இந்த நூத்தி இருபத்தி ஆறாம் சங்கீதத்தை யாராவது ஒருத்தர் வாசிங்களேன். நூத்தி இருபத்தி ஆறாம் சங்கீதம். எனக்கு கொடுக்கப்பட்ட குறிப்பு வந்து இந்தியாவில் உள்ள சுமார் நூத்தி நாற்பது கோடி மக்கள் ரட்சிப்புக்காக எழுப்புதல் உண்டாக. நான் கடைசியா ஜெபம் பண்ணிடுறேன். இந்த நூத்தி இருபத்தி ஆறாம் சங்கீதத்தை வாசிக்கும் போது வேகமா வாசிக்குமா?
சீயோனின் சிறையிருப்பை
சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம்.
கர்த்தர் திருப்பும்போது சொப்பனம் காண்கிறவர்கள் அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது.
அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது.
அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள் சொல்லிக் கொண்டார்கள்.
அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள்.
கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம்.
கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம்.
கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும்.
ம் தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும்.
கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள்.
கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள்.
அள்ளித் தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான்.
அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான்,
ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடே திரும்பி வருகிறான்.
சுமந்து கொண்டு. ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு உண்மையாகவே இன்னைக்கு எல்லாருக்கும் லீவு நாள் தான். நான் யாரையும் குற்றமா சொல்லலை, குறையா சொல்லலை. நீங்கெல்லாம் லீவு நாள் தான். இன்னைக்கு வந்த நீங்கள் பாக்கியவான்கள். உங்களுக்கு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய போறார். நான் முகஸ்துதிக்காக சொல்ல, லீவு நாள் தான். இன்னைக்கு நிறைய காரியங்கள். இன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு இல்லையா, சினிமா படம் ரிலீஸ் ஆயிருக்கும் இல்ல? அதில் எத்தனை பேர் கியூ நிற்கிறாங்க தெரியல. அப்புறம் ஒயின் ஷாப்பு இன்னைக்கு இருக்குதா என்னன்னு தெரியல. அது எவ்வளோ பேர் கொண்டாட போய்க்கிறாங்கன்னு தெரியல. அப்ப நிறைய பேர் இன்னைக்கு சந்தோஷம். அதுவும் பாரு, நான் உண்மையா சொல்றேன், பரலோகத்தை வந்து பரலோகத்தை வந்து சகோதரிங்க தான் சுதந்திரிக்க போல போறாங்க. நிறைய பேர் வந்தாங்க, விட்டு போயிட்டாங்க. நீங்க ஜபாலாம் லேடிஸ், ஜபாலாம் ஆம்பளைந்து. உண்மையிலே பார்த்தா திறப்பின் வாசல்ல ஜபத்துல அதிகமா நின்றது ஆண்கள் தான் வேதத்துல. ஐடியா சொல்லுவோமா? ஆனா இது அப்படியே டேர்னிங் ஆயிட்டு இன்னைக்கு உபவாச கூட்டம்னா அது பெண்களுக்குரியது. நாங்களும் உபவாச கூட்டம் தான் வரணும், ஒன்லி சண்டே மட்டும் தான் வருவோம் அப்படின்றாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை நாம திருப்பணும்னு சொன்னா நாம் உண்மையாகவே உபவாசித்து ஜெபிக்கத்தான் வேண்டும். எப்பொழுதெல்லாம் ஜெபிக்கிறோமோ கர்த்தர் அப்பொழுதெல்லாம் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். இந்த சிறையிருப்புன்னு வந்தபோது எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. இஸ்ரவேல் ஜனங்கள் எத்தனை வருஷம் சிறையிருப்புல இருந்தாங்க?
நானூறு வருஷம் சிறையிருப்புல இருந்தாங்க. பயங்கரமான போராட்டம், பயங்கரமான பிரச்சனை. அவங்க ஒரு நிமிஷம் கூட அவங்களால அமைதியா இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த அளவுக்கு பார்வோன் பயங்கரமா கொடுமைப்படுத்தினான். அப்ப மோசே என்கிற ஒரு ஊழியக்காரனை கர்த்தர் எழுப்பி அவனுக்கு சில ஆலோசனை கொடுத்து அந்த ஜனங்களை சிறையிருப்பிலிருந்து கொண்டு வந்தான். அல்லேலூயா சொல்லுவோமா? எகிப்து தேசத்திலே சிறையிருப்புல இருந்தாங்க ஏறக்குறைய நானூற்றி முப்பது வருஷங்கள். அதான் வசனம் சொல்லுது, சியோனின் சிறையிருப்பை திருப்பும் பொழுது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம். அப்படின்னு என்னன்னா, சியோன்னா யாருன்னா கர்த்தரை துதிக்கிற நாம தான் சியோனா இருக்கிறோம். அல்லேலூயா சொல்லுவோமா? நாம தான் எருசலேமா இருக்கிறோம். இன்னைக்கு யாரெல்லாம் வந்து உட்கார்ந்தீங்களோ உண்மையிலே சொல்றேன், கர்த்தர் உங்கள் நிமித்தம் சந்தோஷப்படுறார். அவர் சொல்ற சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் பொழுது சொப்பனமா. அப்படின்னா தெரியுமா? சொப்பனம் காலையில என்ன ஆயிடும், கலைஞ்சு போயிடும். அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பெல்லாம் கர்த்தர் கலைந்து போகும்படியா செய்ய போறார். இந்த உண்மையிலே சொல்ற விசுவாசிக்கிறேன். இந்த உபவாசத்துல நீங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறது ஆண்டவர் சொன்னார். திடீர்னு நீங்க எத்த சொன்னா போல ஒரு ஒரு கால் மணி நேரம் நீங்க செய்தி கொடுக்கணும்னு சொல்லி என்னடான்னு யோசனை கொண்டு பண்ற போது ஆண்டவர் சொல்றாரு, எப்படி இந்தியாவுடைய சிறையிருப்பை நான் திருப்பணும், எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுடைய சிறையிருப்பை திருப்பணும், அதே போல என் பிள்ளைகளுடைய சிறையிருப்பை நான் திருப்புவேன். அப்ப பாருங்க, மோசே இந்த தீர்க்கதரிசி வருகிறான். நியாயாதிபதி புஸ்தகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் அடிக்க அடிக்கடி அடிக்கடி சிறையிருப்புல போயிடுவாங்க. அடிக்கடி யாராவது ஒரு ராஜா வந்து அவங்களை இது பண்ணுவான், அடிமைப்படுத்துவான். அப்பொழுதெல்லாம் யாராவது ஒரு தீர்க்கதரிசியை, ஒரு ரட்சகனை கர்த்தர் எழுப்புவார். ஆனா அதே நாள்ல இந்த நாளில நம்முடைய சிறையிருப்பு என்ன தெரியுமா? பாவத்திலும் சாபத்திலும் அக்கிரமத்திலும் இருந்த நம்மை விடுவிக்கும்படி பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார். அல்லேலூயா சொல்லுவோமா? இன்றைக்கு நூற்றி நாற்பது கோடி ஜனங்களுக்கு மேல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிறைய பேருக்கு விடுதலையே இல்லை, நிறைய பேருக்கு சமாதானம் இல்லை, நிறைய பேருக்கு சந்தோஷம் இல்லை, நிறைய பேருக்கு மகிழ்ச்சி இல்லை. ஏதோ ஒரு சிறையிருப்புக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சில பேர் கடன் என்ற சிறையிருப்பு நம்ம போட்டு ஒவ்வொரு நாளும் பாடாய் படுத்திக் கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் வியாதி என்ற சிறையிருப்பு, ஐயோ இந்த வியாதி எப்பதான் எனக்கு போகுமே தெரியல, ஒருவேளை நான் மரித்து போய்விடணும்ன்ற ஒரு கவலை. சில நேரத்தில் குடும்பங்கள் இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், அதை நினைக்கும் போது பயங்கரமான சிறையிருப்பு. நான் சொல்றேன், சியோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமிலே வாசமாய் இருப்பார்கள். நான் வெளியில இருக்கிற ஆளை சொல்ல, இங்க நம்ம நம்முடைய விசுவாச பிள்ளைகளை மாத்திரம் இல்ல, இயேசுவை நேசிக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்றேன். ஏன்னா வசனம் சொல்லுது, சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது. அப்ப யாரும் நான் நம்ம விசுவாசிக்கிறேன், ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இன்னைக்கு எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம். எழுபத்தி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த இந்திய தேசம் உண்மையிலே சொல்றேன், ரொம்ப கஷ்டத்துல, ரொம்ப வேதனையில, எங்க பார்த்தாலும் அடிகள், எங்க பார்த்தாலும் ரத்த சிந்தன காரியங்கள், எங்க பார்த்தாலும் போராட்டங்கள், அப்படி பல காரியங்கள் இருந்துச்சு. ஒரு நாள் தீர்வு வந்தது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருஷத்துல ஒரு சுதந்திர நாளை நாம சுவாசிக்கும்படியாய் கர்த்தர் கிருபை செய்தார். அல்லேலூயா சொல்லுவோமா? நம்ம நாடு எப்ப குடியரசாச்சு? ஜனவரி இருபத்தி ஆறு. சில பேர் ஞாபகம் வச்சு குழப்பிடாதீங்க. குடியரசு வேற, ரிப்பப்ளிக் ஆஃப் இந்தியா. குடியரசுன்னும் போது நம்ம சட்டங்களை நாமே வகுத்து கொண்டு நாமே செயல்பட ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வருஷம் தெரியாது. எப்போ ஆறுல நாம குடியரசு ஆகும்படியாய் கர்த்தர் கிருபை செய்தார். நமக்கு நாமே திட்டங்களை வகுத்து கொண்டு நாம நம்முடைய நாட்டை முன்னேற்றுவதற்காக நாம காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம் சொல்லி நமக்கு குடியரசு ரிப்பப்ளிக், அதாவது குடியுரிமை உண்டானது. அப்ப என்ன அர்த்தம் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்றாரு, அதே போல இன்னைக்கு நிறைய பேர் சிறையிருப்புல இருக்கிறாங்க. சிறையிருப்புன்னு சொன்னா நான் சொல்ற பாவ பழக்கத்துல சில பேர் விட முடியாத சிறையிருப்பு, சில காரியங்களை செய்து கொண்டிருப்பாங்க, அதை விட முடியாத ஒரு சிறையிருப்பு. இப்படி பல சிறையிருப்புல இருக்கிற நம்மை கர்த்தர் என்ன செய்யறாரா, ஒரு சொப்பனம் காண்பது போல இன்னைக்கு விடுதலையாக்க போறார். இல்லையா சொல்லுவோமா? ஆமா, நைட்டு எழுந்து காலையில் எழுந்த போது நைட்ல ஒரு சொப்பனம் வரும். காலையில சில பேருக்கு தான் சொப்பனம் ஞாபகம் இருக்கும், சில பேருக்கு சொப்பனம் ஞாபகமே இருக்காது. அந்த மாதிரி உங்க போராட்டம் பிரச்சனை எல்லாம் கர்த்தர் முடிவு கொண்டு வர போறாரு. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம சந்தோஷம் வந்தா என்ன செய்வோம்? அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். யார பேசுவாங்க இந்த காரியத்தை? இப்ப நீங்க கஷ்டத்தோட சபைக்கு வரணும்னு வச்சுங்களேன், அடுத்த மாசம் இல்ல அடுத்த வருஷம் கார்ல வந்தீங்கன்னா சொல்லுவாங்க ஜனங்க, இந்த சிஸ்டர் நடந்தே வந்து நடந்தே போவோம், இப்ப பாரு கார்ல வருது பாரு, அது என்ன தெரியல, எப்படி சம்பாரிச்சு தெரியலன்னுவாங்க புறஜாதி. ஆனா சொன்னா கூட கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். வெளியில சொல்லுவோமா? நிறைய ஊழியக்காரர், நிறைய விசுவாசமாக நான் பார்த்திருக்கிறேன். ஆண்டவர் உண்மையாக புறஜாதிகள் வந்து நம்மளை கண்டு ஆச்சரியப்படும்படியாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம்ம தனிப்பட்ட ஜெபம் அவங்களுக்கு தெரியாது. இப்ப இந்த நாளை நம்ம எப்படி ஆண்டவர் சமூகத்துல பிரயோஜனம் உள்ள ஒரு நாளாய் நம்ம மாற்றிருக்கிறோம், அப்படிதானே? இன்னைக்கு இன்னைக்கு கூட ரெண்டு இடத்துல அழைப்பு வந்துச்சு, நீங்க வாங்க பாஸ்டர் ஆகஸ்ட் பதினஞ்சு இன்னைக்கு செய்தி கொடுக்கணும்னு சொல்லி. ஆனா நான் அங்கெல்லாம் போல, நம்ம மத்தியில உட்காந்து நாம உபவாசித்து நாம ஜெபிக்கும் போது நம்ம சபை கர்த்தர் விடுதலை கொடுப்பார்.
அதுதான் நமக்கு சந்தோஷம். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டாங்க. எப்ப சொல்லிக் கொண்டாங்க தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்கிறதுக்காக பார்வோன் அறுநூறு ரதங்களோடு பின்தொடர்ந்து வரான். அப்ப மோசேக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ அப்படியே ஜனங்களாம் சொல்றாங்க, மோசே இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன செய்ய போறோம், வனாந்திரத்துல மடிய போறோம். ஏன்னா இந்த பக்கம் செங்கடல் நிக்குது, பின்னாடி பார்வோன் வரப்போறான், எங்களை அழிக்க போறான், நாங்கெல்லாம் செத்து போக போறோம், வனாந்திரத்துல தான் எங்களை என்ன செய்ய நீ புதைக்க போறோம்னு சொல்லி ஜனங்க சொல்றாங்க. ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. நான் திரும்ப சொல்றேன், இந்த இக்கட்டான சூழ்நிலையோடு ஒருவேளை நீங்க வந்திருப்பீங்கன்னு சொன்னா அந்த இக்கட்டான சூழ்நிலையை கர்த்தர் மாற்ற போறார். எத்தனை பேர் வந்துக்கிறீங்க? தைரியமா இருந்தா கை தூக்குவாங்க. சரி, அதுக்கெல்லாம் வெக்கப்படும். காலையில கூட யாராவது சுதந்திர தினத்தை பத்தி பேசுங்கன்னு சொன்னா ஆனா நான் பேசுறதுக்கு என்ன ஆகுது, உள்ள இருந்தா தான் வெளியே வரும். அல்லையா? இப்ப நீங்க பேச சொல்லுங்க இயேசுநாதரை பத்தி இன்னைக்கு ஃபுல்லா பேசிட்டு போனாங்க. காரணம் என்ன சொன்னா, ஆண்டவர் சமூகத்துல காலையில ரெண்டு பேர் வந்தாங்க, பசங்க, வாலிப பசங்க. ஒருத்தன் கேப்டன் மாதிரி வந்தான். அவன் சொல்லிட்டு வந்தான், இப்பதான் ஸ்கூல்ல நான் அட்டன் பண்ணிட்டு வந்து பேசுறேன்னா வெக்கப்படுறானுங்க. இன்னொருத்தன் வந்தான், பாட்டு பாடுறான்னா வெக்கப்படுறான். ஆனா தனியா நம்ம பாட்டு பண்ண போகுது. அல்லேலூயா சொல்லுவோமா? ஆயிரம் பேர்ல, லட்சக்கணக்கான பேர்ல, கோடிக்கணக்கான பேர் மத்தியில நம்ம போய் நிக்க வச்சாலும் இயேசுவே ஆண்டவர்னு முழங்கத்தக்கதான விசுவாசம் நமக்குள்ள காணப்படும். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ சொல்றாரு, ஆ, அந்த பார்வோன் ரதங்கள் வரும்போது எல்லாம் பயந்து மோசைய திட்டுறாங்க. அப்பதான் மோசே சொல்றார் தைரியமா, ஏன்னா அவருக்கு தெரியும், இன்றைக்கு நின்று கொண்டு நீங்கள் கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், இனி இன்றைக்கு காண்கிற எகிப்தியனை என்றைக்குமே காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா ஸ்தோத்திரம் மாத்திரம் பண்ணி கொண்டிருங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்காக யுத்தம் பண்ண போறாரு. எப்படி இந்திய தேசத்துக்கு ஒரு பெரிய விடுதலை கிடைச்சதோ, எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கும்படியாக கர்த்தர் நினைத்திருக்கிறார். நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், இன்றைக்கு ஒரு பெரிய விடுதலை உனக்கு வரப்போகுது. உன்னை அழித்துக் கொண்டிருக்கிற பாரங்கள் உன்னை விட்டு நீங்க போகிறது. உன்னை அழித்துக் கொண்டிருக்கிற பலவீனம் உன்னை விட்டு நீங்க போகிறது. உன்னை அழித்துக் கொண்டிருக்கிற வியாதி உன்னை விட்டு நீங்க போகிறது. உன்னை அழித்துக் கொண்டிருக்கிற கடன் பிரச்சனை உன்னை விட்டு நீங்க போகிறது. விசுவாசத்தோடு அறிக்கையிட்டு ஜெபிக்கும் போது அவர்கள் சிறையிருப்பை திருப்பின ஆண்டவர் இன்றைக்கு சீயோனாய் இருக்கிற நம்முடைய சிறையிருப்பை கர்த்தர் திருப்புறாராம். அல்லேலூயா சொல்லுவோமா? இது நிமித்தம் நாம் மகிழ்ந்து இருக்கிறோம்னு இது பைபிள்ல. சில பேர் சிறையிருப்பு திரும்பினா கூட அப்படியே தான் இருப்பாங்க, மாறவே மாறாது. இன்னைக்கு சிறையிருப்பை கர்த்தர் திரும்ப போறாரு. அடுத்த வசனம் சொல்லுது, கர்த்தாவே தெற்கத்தி வெள்ளங்களை திருப்பது போல எங்கள் சிறையிருப்பை. ஆமா, வெள்ளங்களை திருப்பி விட்டா எப்படி இருக்கும்?
வெள்ளம் வருதுங்க, அது வேற பக்கமா திருப்பி விட்டு எப்படி இருக்கும்? நீங்க காவிரி ஆத்துல வெள்ளம் வந்து பாத்துக்கிறீங்களா? திருச்சிக்காரனா தஞ்சாவூர்காரனா தெரியும். நான் திருச்சிக்கு போயிட்டு வந்த சமீபத்தில், இப்ப போய் பார்க்கலாமா? நான் பாஸ்டர் இப்ப பயங்கரமா தண்ணி போயிருக்குது. திருச்சியில தான் அகண்ட காவிரி, வேற எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதா போகுது, சுருக்கிட்டாங்க காவிரியை. திருச்சியில தான் நீங்க கல்லணை பக்கத்துல பார்த்தீங்கன்னா அகண்ட காவிரியா போகுதுன்னு சொன்னாங்க. போய் பார்க்கலாமான்னு சொன்னேன். டைம் ஆயிடும் பாஸ்டர் அப்படின்னாங்க. கொஞ்சம் முன்னாடி நீங்க வந்தீங்கன்னா பார்த்துருக்கலாம், இப்ப நேரம் ஆயிடுச்சு ட்ரைனிங்னு சொன்னாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த வெள்ளங்கள் வரும்போது அந்த தண்ணியை டேம்ல திறந்து விடும் போது பார்க்கும்போது பயங்கரமா இருக்கும். நமக்கே ஆச்சரியமா இருக்கும், இப்போ அவ்வளோ தண்ணி இருக்கிறதான்னு. அது போல உங்க சிறை இருப்ப கர்த்தர் திரும்ப போறாராம். ஒவ்வொரு பக்கத்துக்கும் ஒரு கா இருக்குது. இப்போ தெற்கு பக்கம் வீசினா என்ன காத்து அது? வடக்கு பக்கம் வீசினா என்ன காத்து அது? கிழக்கு பக்கம் வீசினா என்ன காத்து அது? பாஸ்டர் என்னமோ புதுசு புதுசா சொல்றேன்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் நீங்க படிக்கணும். வடக்கு பக்கம் வீசினா வாடை காற்று, தெற்கு பக்கம் வீசினா தென்றல் காற்று, கிழக்கு பக்கம் வீசினா மேற்கு பக்கம் வீசினா மேல் காற்று. ஹல்லேலூயா. நம்ம வாய்க்கு அந்த மாதிரி சொல்லுவோம். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப தெற்கு பக்கம் வீசும்போது தென்றல் ஒரு லிமிட்டுக்கு மேல தாண்டிச்சுன்னா அது புயல் காற்றா மாறிடுமா? நான் சயின்டிபிக்கா சொல்றேன். ஒரு கணக்கு இருக்குது, இருபது கிலோ இருபது கிலோமீட்டரு ஐம்பது கிலோமீட்டரு சொல்லுவாங்க பாருங்க. இப்ப நூறு கிலோமீட்டரு நூறு கிலோமீட்டர் வீசுறதுனால நீ வெளியே வரவே வராதீங்கன்னா பாதிப்பு அதிகமா இருக்கணும். ஆனா கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை அவ்வளோ ஃபாஸ்டா திரும்ப போறார். ஆமென் சொல்லுமா? திரும்ப போறாரு. ஹல்லேலூயா. திருப்பும் போது என்ன நடக்குமா? கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். நீங்க எவ்வளவு தேவசமத்துல விதைச்சிருக்கிறீங்க? ஆமென். விதைச்சீங்களா இல்லையா? ஒவ்வொரு நாளும் உபவாச ஜெபம் வரும்போதெல்லாம் ஆண்டவரே எங்கள் குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆண்டவரே எங்கள் தேசத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆண்டவரே எங்க குடும்பம் இப்படி இருக்குது, எங்க பிள்ளை இப்படி இருக்கிறார், கணவர் இப்படி இருக்கிறாரு, எவ்வளோ நம்ம ஜெபம் பண்ணிருப்போம் இல்லையா? அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இப்போ ஒரு விவசாயி போகும்போது விதைக்கும் போது கடவுளை பார்த்து சொல்லுவான், இந்த விவ-, விவசாயம் நல்லா இருக்கணும்னு சொல்லி விதைக்கும் போது கண்ணீரோட விதைப்பான். இது எப்படிலாம் நமக்கு அறுவடை கொடுக்க போறோம் தெரியலையே அப்படி சொல்லி அதை கிருபையா அதை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து கொண்டே வருவான். பூச்சி அடிக்குதா, அது அடிக்குதா, இது அடிக்குது. ஆனா அதே அந்த வயல் நல்ல விளைச்சலை கொடுக்கும் போது அவனுக்கு எவ்வளவு சமாதானம் பாருங்க.
ஆ? கண்ணீரோடு விதைப்பான். எவ்வளோ கடன் வாங்கி பிரச்சனை போட்டு இருக்குது, அந்த விதையை விதைச்ச பிறகு நல்லா அறுவடை பண்ணும்போது அப்ப அரிக்கட்டை சுமக்கும் போது ஒரு சந்தோஷம் வரும். அப்பா கண்ணீரோடு நம்ம விதைச்சோம், இன்னைக்கு இவ்வளோ நெற்பயிர்களை நம்ம கடவுள் கொடுத்திருக்கிறாரேன்னு வரும். அப்ப நீங்க ஒவ்வொரு நாளும் நீங்க விட்ட கண்ணீரை கர்த்தர் துருத்தியில பிடித்து வைத்திருக்கிறார். புரிஞ்சுக்கிறார் இல்லையா? நீங்க விட்ட கண்ணீர் சொல்லுவாங்க, நான் விட்ட கண்ணீரை மட்டும் நான் புடிச்சு வச்சுன்னு வச்சுக்க ஒரு டேங்க் ஃபுல்லா இருக்கணுவாங்க. சில பேர் படுக்கைய ஈரமா போயிடும், படுக்கை நினைக்கிறேன்னுவாங்க. அந்த அளவுக்கு கண்ணீர் விட்டுருப்பாங்க. உன் கண்ணீருக்கு பதிலை கர்த்தர் கொடுக்க போறார். உன் கண்ணீரை கண்ட தேவன், ஒரு பாட்டு இருக்குதுல்ல, உன் கண்ணீரை கண்ட தேவன் உன்னை கலங்காமல் காத்திடுவார். ஆ, கைத்தட்டி பாடுவோமா? ஆ, உன் கண்ணீரை கண்ட தேவன் உன்னை கலங்காமல் காத்திடுவார். நீ கலங்காதே திகையாதே, நீ கலங்காதே திகையாதே, இயேசுநானே உன் பரிகாரி, ஏழைகளின் உபகாரி. நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நெஞ்சமே நீ கலங்காதே, தஞ்சமே நீ இயேசுவண்டை, உன் துன்பங்களில் அஞ்சிடாதே, நெஞ்சமே நீ அஞ்சிடாதே. என் இதயத்தின் பாரங்களை நான் யாரிடம் சொல்வேன் ஐயா? ஆ, என் இதயத்தின் பாரங்களை நான் யாரிடம் சொல்வேன் ஐயா? உம்மை விட்டால் இந்த உலகில், உம்மை விட்டால் இந்த உலகில் எனக்கு யாரும் இல்லை என் ஏசையா, யாரும் இல்லை என் ஏசையா. நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நெஞ்சமே நீ கலங்காதே, தஞ்சமே நீ இயேசுவண்டை, உன் துன்பங்களில் அஞ்சிடாதே, இயேசு இரக்கத்தின் இறைவனவர், மனதுருக்கத்தின் மன்னனவர். இயேசு இரக்கத்தின் இறைவனவர், மனதுருக்கத்தின் மன்னனவர். ஏழையின் இதயமவர், ஏழையின் இதயமவர், உன் வேதனைகள் அறிந்திடுவார், உன் கண்ணீரை துடைத்திடுவார். நெஞ்சமே நெஞ்சமே நீ கலங்காதே, தஞ்சமே நீ இயேசுவண்டை, உன் துன்பங்களில். ஹல்லேலூயா. நெஞ்சமே ஹல்லேலூயா. கம்பீரத்தோட வரணும். எப்படி வருவாங்க? கம்பீரம் எப்படி? அழுது கொண்டு போகும்போது அப்படியே சோகமா போவாங்க. வரும்போது கம்பீரமா எப்படி இருக்கணும்? ஆ, ஸ்ட்ராங்கா மிலிட்ரி மேன் மாதிரி சும்மா அப்படியே கம்பீரமா மாற போறீங்க நீங்க. சிறையிருப்பெல்லாம் கர்த்தர் மாற்ற போறார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஆமா, நூத்தி நாற்பது கோடி ஜனங்கள் ரட்சிக்கப்படணும். ஏன்னா இந்தியா, ஏன்னா இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் தெரியுமா? சமாதானத்தை கர்த்தர் சொன்னார், அன்பை சொன்னார். அன்பெல்லாம் வந்துட்டு அப்புறம் சண்டையே வராது. அல்லேலூயா சொல்லுவோமா? அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, அன்பு இருமாப்பாயிராது, அன்பு அயோக்கியமான செய்யாது, அன்பு தீங்கு நினையாது, அன்பு பொ-, பிறனுக்கு பொல்லாங்கு நினையாது. அப்புறம் அன்பு சத்தியத்திலே சந்தோஷப்படும். இதே மனப்பாடம் வச்சுங்க. நான் ஞாயிற்றுக்கிழமை சொல்லுங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்படியே கண்களை மூடுவோம்.